நடுவில் ஒரு கோடு ஆன்மிக கதைகள். வாழை இலை நடுவில் ஒரு கோடு போட்டு ரெண்டாக பிரித்து வச்சிருக்கே, அந்த கோட்டை போட்டது யாரு தெரிஞ்சுக்குமா? இதற்கு நண்பர் ஒரு சுவையான கதையை சொன்னார். புராண காலங்களில் வாழை இலையின் நடுவில் கோடு கிடையாதாம். ராமாயண காலத்தில் ஒரு முறை ராமன் சாப்பிடும்போது அனுமனையும் தன்னுடன் ஒரே இலையில் சாப்பிடச் சொன்னாராம். இருவரும் எதிரெதிராக அமர்ந்தார்களாம். அப்போதுதான் அணில் முதுகில் கோடு போட்ட மாதிரி வாழை இலை நடுவிலும் தனது கையால் ஒரு கோட்டை கிழித்தாராம் ராமன். ராமர் இருந்த பக்கத்தில் மனிதர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளும், அனுமன் இருந்த எதிர் பகுதியில் குரங்குகள் விரும்பி சாப்பிடும் காய்கறிகளும் பரிமாறப்பட்டதாம். அப்படி பரிமாறிய அந்த பழக்கம்தான் இன்னும் நம்மிடையே தொன்று தொட்டு தொடர்ந்துட்டு வருகிறதாம். கதை சுவையாகத்தான் இருக்கிறது. வாழை இலையில் சாப்பிடும் எல்லோருக்கும் சாப்பிடும் முன் ஒரு நொடி குழப்பம் ஒன்று வந்தே தீரும். பரிமாறும்போது இலையை எப்படி போடுவது? இலையின் நுனி இடது பக்கமாக வர வேண்டுமா, வலது பக்கமாக வர வேண்டுமா? சிம்பிள். இலையின் நுனி சாப்பிட அமர்ந்திருப்பவருக்கு இடது கை பக்கமாக வருகிற மாதிரி போட வேண்டும். நாம் சாப்பிடும்போது வலது கையால் பிசைந்து சாப்பிடுவதால் இலையின் வலது பக்கம் அதிக இடம் தேவை. சரி, உப்பு, ஊறுகாய், இனிப்பு இவற்றையெல்லாம் இலையின் குறுகலான இடது பக்கத்தில் வைக்கிறோமே, அது ஏன்? உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதையெல்லாம் ஓவராக சாப்பிட்டால் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. கொஞ்சமாகத்தான் சாப்பிட வேண்டும். அதனால்தான் இலையின் குறுகலான பாகத்தில் இட ஒதுக்கீடு. சாதம், காய்கறிகள் இவற்றையெல்லாம் நிறைய சாப்பிடலாம். அதனால் அவற்றை இலையின் அகலமான வலது பக்கத்தில் பரிமாற வேண்டும். சரி, இலையில் முதலில் வைக்கப்படும் இனிப்பை பலர் கடைசியாக சாப்பிடுகிறார்களே, இது சரிதானா? இல்லை. இலையில் முதலில் இனிப்பு பரிமாறப்படுவதற்கு முக்கியமான காரணம் இருக்கிறது. நாம் இனிப்பை எடுத்து வாயில் வைத்த அடுத்த நொடியில் அந்த இனிப்பு உடனடியாக உமிழ்நீருடன் கரைந்து இரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று வயிற்றில் ஜீரண சக்திக்கு தேவையான அமிலங்களை சுரக்கச் செய்ய உத்தரவிடுகிறது. அதனால்தான் ஜீரணம் எளிதாக நடைபெறுகிறது. அப்பப்பா, இலையை போடுவதிலிருந்து எப்படி பரிமாறுவது, எதை முதலில் சாப்பிடுவது, எல்லாவற்றையும் முறையாக வகுத்து தந்திருக்கும் நம் முன்னோர்களை எப்படி பாராட்டுவது? ஆனால் இவை எல்லாவற்றையும் ஃபாஸ்ட்ஃபுட் கலாச்சாரத்திற்கு பலி கொடுத்துவிட்டு அந்நிய கலாச்சாரத்திற்கு மாறி அடிமைகளாகி கொண்டிருக்கும் நம்மை இனி யார் வந்து திருத்துவது?